வணக்கம் நண்பர்களே. கடந்த 21 ஆண்டுகளாக நம் நாட்டின் பாதுகாப்புக்கு ஒரு முள்ளாக குத்திக் கொண்டிருக்கும் ஒரு உண்மையை இன்று நான் உங்கள் முன் கொண்டு வந்துள்ளேன். இது ஒரு செய்தி சேனல்களால் சரியாக சொல்லப்படாத, பள்ளி கல்லூரி புத்தகங்களில் எழுதப்படாத, அரசியல் கட்சிகளால் வாக்குகளுக்காக மறைக்கப்படும் உண்மை. இன்று முழு நாடும் ஒரே கேள்வியை கேட்கிறது. ஒரு சட்டம் இன்றும் இருந்திருந்தால் நமது 40 வீரர்கள் புல்வாமாவில் தியாகம் செய்திருப்பார்களா? மும்பையில் 26/11 நடந்திருக்குமா? டெல்லி, அகமதாபாத், ஹைதராபாத், ஜெய்ப்பூரில் தொடர் குண்டுவெடிப்புகள் நடந்திருக்குமா? ரயிலில், பேருந்தில், கோவில்களில் நடந்த குண்டுவெடிப்புகளில் நமது குழந்தைகள் இறந்திருப்பார்களா? சமீபத்தில் உள்துறை அமைச்சர் அமித் ஷா ஜி நாடாளுமன்றத்தில் எழுந்து நின்று ஒவ்வொரு தேசபக்தி கொண்ட இந்தியரின் இதயத்திலும் பல ஆண்டுகளாக அடக்கப்பட்டிருந்த விஷயத்தைச் சொன்னார். அவர் கூறினார், ஒரு சட்டம் இருந்தது. காங்கிரஸ் 2004 ஆட்சிக்கு வந்தவுடன் அதை முடிவுக்குக் கொண்டு வருவதுதான் முதல் வேலை. அந்தச் சட்டம் இன்றும் இருந்திருந்தால் நாட்டில் ஒரு குண்டு கூட வெடித்திருக்காது, ஒரு பயங்கரவாத தாக்குதல் கூட நடந்திருக்காது. எந்த தேச துரோகியும் பாரத மாதா மீது கண் வைத்து பார்க்கத் துணியவும் மாட்டான். அவனது ஆன்மா 1000 முறை நடுங்கியிருக்கும். நண்பர்களே, இது ஒரு அரசியல் அறிக்கை அல்ல. பயங்கரவாதத்தை ஓட்டு வங்கியாக கருதுபவர்களின் முகத்தில் விழுந்த கடுமையான அறை. அப்படியானால் அந்தச் சட்டம் எது? காங்கிரஸ் ஏன் அதைக் கண்டு அஞ்சியது? 2002 கூட அதை எதிர்த்தது. 2004 ஆட்சிக்கு வந்தவுடன் அதை ஒழித்தது. இப்போது 2025 டிசம்பர் குளிர்கால கூட்டத்தொடரில் அந்தச் சட்டத்தை மீண்டும் கொண்டு வருவது பற்றி பேசப்படும்போது பயங்கரவாதம் உண்மையிலேயே முடிவுக்கு வரப்போகிறதா? எனவே இன்று தொடக்கம் முதல் இறுதி வரை முழு உண்மையையும் ஒவ்வொன்றாக மிகத் தெளிவாக வெளிப்படுத்துவோம். வீடியோ சற்று நீளமானது, ஆனால் நாட்டை விட பெரியது எதுவும் இல்லை. இறுதி வரை கட்டாயம் பாருங்கள் மற்றும் உங்கள் குழுக்கள் அனைத்திலும் பகிருங்கள். முதலில் 2001 ஆம் ஆண்டிற்குச் செல்வோம். 2001 டிசம்பர் 13 பயங்கரவாதிகள் இந்திய நாடாளுமன்றத்தை தாக்கிய அந்த இருண்ட நாள். நமது ஜனநாயகத்தின் புனிதமான இடத்தில் துப்பாக்கிகள் சுடப்பட்டன. நமது வீரர்கள் தியாகம் செய்தனர். நாடு முழுவதும் கோபத்தில் இருந்தது. அப்போது மத்தியில் அடல் பிஹாரி வாஜ்பாய் தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி அரசாங்கம் இருந்தது. அடல் ஜி முடிவு செய்தார், இனி பதிலடி நடவடிக்கை மட்டும் போதாது, பயங்கரவாதத்தை வேரோடு ஒழிக்க வேண்டிய நேரம் இது. இந்த எண்ணத்துடன் கொண்டுவரப்பட்ட ஒரு சட்டம், அதன் பெயரைக் கேட்டாலே பயங்கரவாதிகளின் தூக்கம் கலைந்துவிடும். அது POTA, அதாவது பயங்கரவாத தடுப்புச் சட்டம் 2002.
அடல்ஜி நாடாளுமன்றத்தில் நின்று கூறினார், நமது பழைய சட்டங்களான IPC, CrPC ஆகியவை சாதாரண குற்றங்களுக்காக உருவாக்கப்பட்டவை. பயங்கரவாதம் என்பது சாதாரண குற்றம் அல்ல, இது நாட்டிற்கு எதிரான போர். இதற்கு நமக்கு அசாதாரண சக்தி கொண்ட சட்டம் தேவை. அப்படியானால் POTAவில் என்னென்ன சிறப்புகள் இருந்தன என்பதை நான் உங்களுக்கு ஒவ்வொன்றாகச் சொல்கிறேன். 1. பிடியாணை இல்லாமல் நேரடியாக கைது. யாராவது ஒரு நபர் பயங்கரவாத நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளார் அல்லது அதற்கு உதவுகிறார், நிதி அளிக்கிறார், ஆயுதங்கள் வைத்துள்ளார் என்று காவல்துறைக்கு சிறிதளவு சந்தேகம் ஏற்பட்டால் கூட பிடியாணை இல்லாமல் நேரடியாக கைது. 2. 180 நாட்கள் ரிமாண்ட், அதாவது குற்றப்பத்திரிகை இல்லாமல் 6 மாதங்கள் வரை சிறையில் வைத்திருக்கலாம். 3. ஜாமீன் சாத்தியமற்றது. ஜாமீன் பெறுவது கிட்டத்தட்ட சாத்தியமற்றது. குற்றம் சாட்டப்பட்டவரேதான் நிரபராதி என்று நிரூபிக்க வேண்டும். ஆதாரம் தலைகீழானது. 4. உடனடி தடை. பயங்கரவாத அமைப்புகளை உடனடியாக தடை செய்யும் அதிகாரம். 5. சொத்து பறிமுதல். பயங்கரவாதிகளின் சொத்துக்களை உடனடியாக பறிமுதல் செய்தல். 6. உடனடி அதிகாரங்கள். தொலைபேசி ஒட்டுக்கேட்பு மற்றும் வங்கிக் கணக்குகளை முடக்கும் உடனடி அதிகாரம். 7. சாட்சி பாதுகாப்பு. சாட்சிகளின் அடையாளங்களை மறைக்கும் ஏற்பாடு, அதனால் யாரும் அவர்களை மிரட்ட முடியாது. 8. சிறப்பு நீதிமன்றங்கள் மற்றும் தண்டனை. சிறப்பு POTA நீதிமன்றங்கள், விரைவான விசாரணை மற்றும் மிக முக்கியமாக மரண தண்டனை வரையிலான ஏற்பாடு. 2002 இல் இந்த மசோதா முதலில் லோக்சபாவில் தாக்கல் செய்யப்பட்டு அங்கு நிறைவேறியது. ராஜ்யசபாவில் காங்கிரஸ் கடுமையான குழப்பத்தை ஏற்படுத்தியது. அப்போது அடல்ஜி ஒரு வரலாற்றை படைத்தார். 2002 மார்ச் 28 அன்று நாடாளுமன்றத்தின் கூட்டுக் கூட்டம் கூட்டப்பட்டது. இந்திய வரலாற்றில் இது மூன்றாவது முறையாக மட்டுமே நடந்தது. அங்கு POTA பெரும் பெரும்பான்மையுடன் நிறைவேற்றப்பட்டு நாடு முழுவதும் அமல்படுத்தப்பட்டது. அது அமலுக்கு வந்தவுடனேயே அதன் விளைவுகள் தெரிய ஆரம்பித்தன. குஜராத்தில் பல பெரிய பயங்கரவாத அமைப்புகள் பிடிபட்டன. ஜம்மு காஷ்மீரில் பயங்கரவாதிகளின் தைரியம் குலைந்தது. ஆயுத விநியோகம் நிறுத்தப்பட்டது. நிதி அளிப்பது தடைப்பட்டது. பின்னர் 2004 லோக்சபா தேர்தல் வந்தது. காங்கிரசின் தேர்தல் அறிக்கையை திறந்து பார்த்தால் பக்கம் எண் 19 இல் தெளிவாக எழுதப்பட்டிருந்தது. ஆட்சிக்கு வந்தால் முதலில் POTA ஐ ரத்து செய்வோம். அதுவும் நடந்தது.
2004 மே 22 அன்று மன்மோகன் சிங்கின் அரசாங்கம் அமைந்தது. 2004 செப்டம்பர் 21 அன்று POTA முழுமையாக முடிவுக்கு கொண்டு வரப்பட்டது. 2005 டெல்லியில் தீபாவளிக்கு முன் தொடர் குண்டுவெடிப்புகள், 62 பேர் இறந்தனர். 2006 மும்பை 7/11 உள்ளூர் ரயில் குண்டுவெடிப்புகள், 187 பேர் இறந்தனர். 2006 வாரணாசி சங்கட் மோச்சன் கோவில் குண்டுவெடிப்பு. 2008 ஜெய்ப்பூர், பெங்களூரு, அகமதாபாத், டெல்லி தொடர் குண்டுவெடிப்புகள். 2008 மும்பை 26/11, 166 பேர் தியாகம் செய்தனர். 2010 புனே ஜெர்மன் பேக்கரி குண்டுவெடிப்பு. 2011 மும்பை ஜாவேரி பஜார் ஓபரா ஹவுஸ் குண்டுவெடிப்பு. 2013 ஹைதராபாத், போத்கயா, பாட்னா மோடி பேரணி குண்டுவெடிப்புகள். 2016 பதான்கோட் விமானப்படை தளம், உரி இராணுவ முகாம். 2019 புல்வாமா, 40 வீரர்கள் தியாகம். ஒவ்வொரு முறையும் இதே புலம்பல். நமக்கு இன்னும் கடுமையான சட்டம் தேவை. பின்னர் 2019 இல் UAPA இல் சில திருத்தங்கள் செய்யப்பட்டன. ஆனால் இன்றும் POTA போன்ற வலிமை எந்த சட்டத்திலும் இல்லை. இப்போது 2025 இல் உள்துறை அமைச்சர் அமித் ஷாஜி மீண்டும் அந்த விஷயத்தை எழுப்பியுள்ளார். டிசம்பர் குளிர்கால கூட்டத்தொடரில் இரண்டு திட்டங்கள் விவாதத்தில் உள்ளன. ஒன்று, POTAவை மீண்டும் கொண்டு வருவது. இரண்டு, அல்லது UAPA இல் POTA போன்ற கடுமையான விதிகளைச் சேர்ப்பது. இந்த சட்டம் மீண்டும் வந்தால் என்ன நடக்கும்? பயங்கரவாதிகள் இந்தியாவுக்கு வருவதற்கு முன் 100 முறை யோசிப்பார்கள். ஓவர் கிரவுண்ட் தொழிலாளர்கள், நிதியளிப்பவர்கள், சமூக ஊடக ஜிகாதிஸ்டுகள், கல் எறிபவர்கள், நகர்ப்புற நக்சலைட்டுகள் அனைவரும் ஒன்று நிமிடத்தில் உள்ளே செல்வார்கள். தேச துரோகிகளின் ஆட்டம் நிரந்தரமாக முடிவுக்கு வரும். எனவே நண்பர்களே, இப்போது முடிவு உங்களுடையது. கருத்துப்பெட்டியில் இரண்டு வார்த்தைகளை மட்டும் எழுதுங்கள். போட்டியை மீண்டும் வேண்டுமா அல்லது வேண்டாமா? ஓட்டு வங்கியை விட நாடு பெரியது என்று நீங்கள் நினைத்தால், வீரர்களின் தியாகத்தை விட பெரிய அரசியல் எதுவும் இல்லை என்று நீங்கள் நினைத்தால், இந்த வீடியோவை ஒவ்வொரு தேசபக்தி கொண்ட குடிமக்களிடமும் கொண்டு செல்லுங்கள். வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் என எல்லா இடங்களிலும் பகிருங்கள். ஜெய் ஹிந்த், ஜெய் பாரத், பாரத மாதா கி ஜெய். வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், மணியை அழுத்தி ஆல் என்பதை கிளிக் செய்யுங்கள். அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். அதுவரை தேசம் முதன்மையானது. வந்தே மாதரம். ஜெய் ஹிந்த்.